நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். என்னுடைய கனவு உலகம் சேனலில் இந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு நான் அறிந்த தெரிந்த பதில்களை உங்களுக்கு என் மனதிலிருந்து பேசிகிட்டு இருக்கிறேன். அந்த வரிசையில் நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒரு நண்பர் ஒருத்தர் கேள்வியை கேட்டிருந்தார். அது என்னங்கிற சைடில் போட்டு விட்றேன் பாருங்கள். காலி மனைக்கு வரி கட்ட வேண்டுமா அப்படின்ற கேள்வி கேட்டிருந்தார். காலி மனைக்கு வரி கட்ட வேண்டுமான்னு. நான் மனைங்கிறத நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னால், வீட்டு மனை அப்படின்னு புரிஞ்சுக்கிறேன். இந்த அடிப்படையில் நான் என்னுடைய மனக்கருத்தை உங்கள்கிட்ட பேசுகிறேன். காலி மனை அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வச்சுருக்கலாம், 5000 ஸ்கொயர் ஃபீட் வச்சுருக்கலாம், சரிதானா? இப்போது இந்த வீட்டு மனைக்கு வரி கட்டுறது அவசியமானு கேட்டால் அவசியம்தான். ஏங்க அது அவசியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மனை உங்களுக்கானது அப்படின்றத அரசாங்கம் உங்கள்கிட்ட இருந்து வரி வாங்கிக்கிட்டு இருக்குது. அரசாங்கம் உங்கள்கிட்ட வரி வாங்கிட்டு இருக்கிற போது இந்த சொத்தில் வேறு ஏதோ சிக்கல் வருதுன்னு வச்சுக்கோமே. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வரலை, ஒரு வேளை வந்துருச்சு, எவரோட அனுபவத்தில் போயிருச்சு அப்படின்னு சொன்னால், ஐயாங்க பாருங்கள், நான் இத்தனை ஆண்டுகளை தொடர்ந்து முறைப்படி வரி கட்டிக்கிட்டு இருக்கிறேன், எப்படி இந்த சொத்து என்னுடைய நாலேஜ் இல்லாமல் இன்னொருத்தருக்கு போக முடியும்னு சம்மந்தப்பட்ட அதிகாரி மேலே, சம்மந்தப்பட்ட அதிகாரி மீன்ஸ் அந்த துறை மேலே நீங்கள் என்ன செய்ய முடியும், வழக்கு தொடுக்க முடியும். அப்படி தொடுத்து உங்கள் சொத்தை வேறு எவனா ஆட்டையை போட்டிருந்தோட மீட்டு வர்றதுக்கு வழி இருக்கும். புரிஞ்சுங்களா? உங்கள்கிட்ட எந்த அடிப்படையில் வரி வாங்கியிருப்பாங்க? உங்கள் சொத்து இதுதாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி இவரோடது தான் அப்படின்றதுக்கு அப்புறம் தான் வரி விதித்து வரி வாங்கியிருப்பாங்க. ஆண்டாண்டுக்கு நீங்கள் வரி கட்டிட்டு வந்திருப்பீங்க. அப்போ எந்த அடிப்படையில் இடத்துல வரி வசூலிச்சிங்க அப்படின்றத நாம் நீதிமன்றத்தில் வாதாட முடியும். உங்கள் சொத்தை வேற ஒருத்தன் ஆட்டையை போட்டிருந்தா கூட அதை மீட்டு கொண்டு வர முடியும். இதுக்கு நீங்கள் கட்டாயம் வரி கட்டணும், நிலவரிங்கிறது. அதை நம்ம ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம நாட்டில் 99.99% மக்கள் இதை பின்பற்றுறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதை போய் என்னத்தை பண்ணிக்கிட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. இது எல்லாத்தையோட கொடுமை என்னென்னா, 99.90% மக்கள், சரி 90% கூட வேண்டாம், ஒரு 80% மக்கள் நம்ம சொத்து வாங்கினதுக்கப்புறம் பட்டா அப்படின்னு வாங்குறோம் இல்லையா, பட்டா வாங்குறது விருப்பமே படுறது இல்லை. மாடு வாங்கினதுக்கப்புறம் அந்த கயிறு வாங்கி கட்டுறது ரொம்ப சங்கடப்படுவாங்க இல்லை, அந்த மாதிரியான ஆட்கள் நம்ம நாட்டினுடைய ஆட்கள் பட்டா வாங்குறது விருப்பப்படுறதே இல்லைங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ப்ராப்பர்ட்டி மேலே ஒரு கடன் வாங்கணும், ஒரு லோன் வாங்கணும், இல்லை சொத்தை வேறு யாருக்கு அதை விற்கணும் அப்படின்னு வரும்போது தான் பட்டா வாங்க போகிறாங்க. இந்த சொத்துக்கு பட்டாவே கிடைக்காதுன்னு சொல்லி வருது. இல்லை அப்படின்னா இந்த சொத்து மேலே வேற ஒருத்தன் பட்டா வாங்கி வச்சுருக்கிறேன், இல்லை இந்த சொத்துக்கு வாரிசுதாரர் பல பேர் வர்றாரு, பட்டா வாங்கவே முடியாது, இத்தனை பேர்ட்ட வாங்கிட்டு வா கிளியரன்ஸுங்கிறாங்க. ஏன்? அப்போ நம்ம மக்கள்கிட்ட பட்டா வாங்குறது அப்படின்றத பற்றி விழிப்புணர்வு இல்லை. அதே போல் இந்த வரி விதிக்க கட்டுறதுங்கிறத பற்றி விழிப்புணர்வு சுத்தமாக இல்லை. பட்டா எல்லா விவரங்களும் கரெக்டாக இருந்தால் என்ன செய்யும், அரசாங்கம் உங்கள்கிட்ட வரி வாங்கும். இப்படி கரெக்டாக இருக்குது, வரி வாங்கிட்டு இருக்கிறீங்க, உங்கள் சொத்தை ஒருத்தன் ஆட்டையை போட்டானா அதை மீட்டு கொண்டு வரது ஈஸியாக இருக்கும். எப்படிங்க நம்ம நாலேஜ் இல்லாமல் நம்ம சொத்தை ஒருத்தன் ஆட்டையை போட்டுருவா நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்மையில் ஒரு சம்பவம் polimer News இல் வந்தது. நான் வாய்ப்பு இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்கை போட்டு விட்றேன், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். மதுரையில் ஒருத்தர், அவருடைய சொத்து மதுரையில் இருக்குது. வருட வருடம் திருவிழாவுக்கு போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வர்றாரு. கோயில் திருவிழா அட்டன் பண்ணிட்டு அந்த இடத்தையும் பார்த்துட்டு வர்றாரு. அந்த ஆண்டு அவர் போகும்போது அவரோட வீட்டு மனையை ஒருத்தன் கரெக்டாக சுத்தம் பண்ணி போட்டிருக்கான். ஆனால் நம்ம இடத்த நம்ம யார்ட்டையும் சொல்லலை, அழகாக க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. என்ன எதுவும் பிரச்சனை இருக்குமோ டவுட்டில் பக்கத்தில் விசாரிக்காப்புல யாரும் தெரியாதுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாப்புல, நம்ம ஆள் போய் ஈஸி வில்லங்க சான்றிதழ் போட்டு பார்க்குறாரு இடத்த வச்சு. இந்த இடத்த விற்றுட்டாங்க. பதிவான நம்பர், அந்த டாக்குமெண்ட் நம்பரை நகல் போட்டு எடுத்து அதுக்கப்புறம் பார்க்குறாரு, இவர் இறந்துட்டதாகவும் இவருடைய மனைவி இறந்துட்டதாகவும் இவருக்கு ஒரே ஒரு பெண் வாரிசு தான் சொல்லியும் அந்த பெண் வாரிசு ஒருத்தருக்கு பவர் கொடுக்குறாங்க. அந்த பவரை வச்சு 2 நாளில் அந்த சொத்தை இன்னொருத்தருக்கு வித்துறாரு. இப்படி நடந்து போச்சு மதுரையில். ஐயோ சாமி, இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, 2024 இந்த ஆண்டில் 10 நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம். நடத்துனது யார்? சாட்சாத் கழக உடன்பிறப்பு தான், வேறு யாரும் இல்லை. அப்போது நம்ம சொத்தை இன்னொருத்தர் ஆட்டையை போட்டு வித்துற முடியுது. அந்த சம்மந்தப்பட்ட நபர் சொல்கிறார், ஐயா நான் உயிரோடு இருக்கேன், என் மனைவி இறக்கலை, கூடுதல் தகவல் என்ன, எனக்கு மகளே கிடையாது அப்படிங்கிறார். அப்போ இந்த மாதிரியான சிக்கல்லாம் வரும். இப்போ நம்ம முறைப்படி வரி கட்டிட்டு இருக்கோம்னு வைங்களேன், நம்ம வரி ரெக்கார்டு அங்கே கவர்மெண்ட்டில் இருக்கும். இன்னார் மகன் இன்னார் வரி கட்டிகிட்டு இருக்காரு, அவரோட பட்டா நம்பர் இது, ஆண்டாண்டு கரெக்டாக வரி வந்துடுது. என் இடம் தாங்கிறதுக்கு கோர்ட்டில் வாதாடுறதுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கும் இல்லையா நம்மகிட்ட. அப்போ வரி கட்டணும். நிலத்துக்கு வரி கட்டுறது ஒன்றும் தப்பு கிடையாது, கட்டுங்க. சரி, அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.